நாமும் கூட நம்முடைய வீட்டிலும் நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய இருதயத்திலும் தனி மனித இருதயத்திலும் நான் எந்தெந்த காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது என்பதை தெரிந்து கொண்டு அவைகளையெல்லாம் நீக்கி போட்டு பரிசுத்தமாக்கி இந்த நாளிலே இந்நாளிலே நாம் நம்மை சுத்திகரித்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம். யூதாவில் யோசியா ராஜாவானார். அப்படி ராஜாவாகும் போது அவருடைய வயது 8 வயது. அவர் 31 வருடங்கள் இஸ்ரவேலை அரசாண்டார். அவருடைய தாயின் பெயர் எதிதாள். நல்லபடியாக கர்த்தருடைய வழிகளில் இஸ்ரவேலை வழி நடத்தினார். இப்படி இருக்க அவருடைய 18வது வருட அரசாட்சியில் சம்பிரதியாகிய சாப்பானை அழைத்தார். யோசியா ராஜா அழைத்து, நீ போய் தேவாலயத்தில் பிரதான ஆசாரியரிடத்தில் போய் அங்கு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனங்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அதை எடுத்து தேவாலய பணியின், அதாவது தேவாலயத்தை பழுது பார்க்கிற பணி செய்யப்பட வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக சேகரிக்கப்பட்ட பணத்தை கணக்கு பார்த்து அதை அப்படியே அந்த வேலை பொறுப்பை கவனிக்கிறவர்களிடத்தில் அந்த செப்பனிடும் பணிகள், பழுது பார்க்கும் பணிகள் செய்கிற பொறுப்பாளரிடம் கொடுத்துவிட்டு அவரிடம் உண்மையாய் அவர்கள் நடப்பதினால் அவர்களிடம் எந்த கணக்கும் கேட்காமல் விட்டுவிட வேண்டும் என்று இந்த பணத்தொகையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்புகிறார். அப்படி சம்பிரதியாகிய சாப்பான் பிரதான ஆசாரியரிடத்தில் தேவாலயத்திற்கு சென்று போய் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது பிரதான ஆசாரியராகிய இல்க்கியா அவர் தன்னிடத்தில் இருந்த அந்த பொறுப்புகளை எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறார். அங்கு வழங்கப்பட்ட அந்த பணத்தை எல்லாம் பெற்று தேவாலயத்தை பழுது பார்ப்பதற்கு, வேலை செய்கிறவர்களுக்கு கூலி கொடுப்பதற்கும், தேவாலயத்திற்கு தேவையான மரம், கல் போன்ற பொருள்கள் வாங்குவதற்கும் அந்த பணம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அது அப்படியே செய்யப்பட்டது. இவைகளை எல்லாம் பொறுப்பாக கவனிக்கிற, பணத்தை வைத்து பொறுப்பாக செலவழிக்கிறவர்களிடத்தில் எந்த கணக்கும் கேட்கப்பட மாட்டாது. அவர்கள் உண்மையாய் அவர்கள் மனசாட்சிக்கு கர்த்தருக்கு பயந்து அவர்கள் நடக்க வேண்டும். இதுவே அங்கு கொடுக்கப்பட்ட நடைமுறையாய் இருந்தது. அவர்களிடத்தில் கணக்கு கேட்க மாட்டார்கள்.
இப்படி இந்த காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது சம்பிரதியாகிய சாப்பான் பிரதான ஆசாரியனிடத்தில் பேசும் பொழுது, பிரதான ஆசாரியராகிய இல்க்கியா, நான் தேவாலயத்தில் ஒரு புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன், அது நியாயப்பிரமாண புஸ்தகம் என்று சொல்லி அதை சாப்பானிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தார். அதை சம்பிரதியாகிய சாப்பான் பெற்றுக்கொண்டு அதை எடுத்துக்கொண்டு வந்து ராஜாவாகிய யோசியாவிடம் கொடுத்தார். அப்படி யோசியாவிடம் கொடுத்த பொழுது அதை எடுத்து வாசிக்க சொன்னார் ராஜா. அதை வாசிக்கும் போது தன்னுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து கொண்டு ராஜா, அதாவது துக்கம் அனுசரிக்கும் முறை, அவர்களுடைய முறை அது, மேல் வஸ்திரத்தை கிழித்துக் கொள்வார்கள். அப்படி கிழித்து கொண்டு இத்தனை நாள் இந்த புஸ்தகத்தை வாசிக்காமலும் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்காததினாலும் தானே இந்த இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் இப்படிப்பட்ட துக்கமான நாட்கள் வந்தது என்று சொல்லி மிகவும் வேதனைப்பட்டு கர்த்தரிடத்தில் பக்தியோடு அவர் நடந்து கொள்ளுகிறார். இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் அந்த புஸ்தகத்தை வாசிக்க சொல்லுகிறார். இதையெல்லாம் வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது அரண்மனையில் இருந்த வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் ஒருவர் இருந்தார். அவரது மனைவியின் பெயர் உல்தாள். அவர் தீர்க்கதரிசினியாக இருந்தார். ஒரு பெண், அவர் தீர்க்கதரிசினியாய் இருந்தார். அவரிடத்தில் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அதை எடுத்து வாசித்த தீர்க்கதரிசினி அம்மா அவர்கள் இந்த காரியத்தை விளக்கி சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டுவிட்டு வாருங்கள் என்றுதான் ஆள் அனுப்புகிறார்கள் அரண்மனையிலிருந்து. அப்பொழுது தீர்க்கதரிசினி அம்மா சொல்லி அனுப்புகிறார்கள், அதாவது இஸ்ரவேலரின் அக்கிரமத்தின் நிமித்தமே இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தது. இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாக ஆதியிலிருந்து, அதாவது தேசத்தின் ராஜாக்கள் அரசாள துவங்கியதிலிருந்து மிகவும் அக்கிரமமாய் நடந்து கொண்டதினாலும், கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினாலும், கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்காததினாலும் கர்த்தருடைய சாபம் இந்த தேசத்தின் மேல் வரும். இஸ்ரவேலர் கஷ்டப்படுவார்கள், தேசம் சுத்திகரிக்கப்படும், அதாவது தேசத்தின் ஜனங்கள் விரட்டப்படுவார்கள், மிகப்பெரிய துன்பம் நேரிடும் என்று தீர்க்கதரிசனி அம்மா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கட்டளைகளில் நடக்காவிட்டால் என்னென்ன நடக்கும் என்பதை நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் இங்கு நடக்கும் என்று தீர்க்கதரிசினி உல்தாள் அம்மா சொல்லுகிறார். இதை கேட்டதும் யோசியா ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணுகிறார். கர்த்தாவே மனமிரங்கும் என்று அவர் ஜெபிக்கிறார். இதை கேட்டதும் இதை பார்த்த பின்பு கர்த்தர் தீர்க்கதரிசினியாகிய உல்தாள் அம்மாளிடம் பேசுகிறார். அப்பொழுது தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் அந்த அம்மா. அதாவது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், யோசியா என்னுடைய வார்த்தையை கேட்டதும் தன் துக்க முகமாய் தன்னை தாழ்த்தினதை கண்டேன். அதனால் அவனுக்கு இறங்கி, யோசியா ராஜாவுக்கு இறங்கி, இந்த அக்கிரமம் யோசியாவின் காலத்தில் வராதபடிக்கு இந்த அக்கிரமங்கள் வருவதற்கு முன்பே யோசியா எடுத்துக்கொள்ளப்படும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசனி மூலமாக பேசினார். அதாவது யோசியா ராஜா இந்த இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் வரப்போகிற, எருசலேமுக்கும் வரப்போகிற நியாய தீர்ப்பு நாட்களுக்கு முன்பாகவே யோசியா ராஜா எடுத்துக்கொள்ளப்படுவார் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். இந்த அக்கிரமங்களையும் இந்த துன்ப துயரங்களையும் யோசியா ராஜா கண்கள் பார்ப்பதில்லை. அதற்கு முன்பாகவே அவர் கர்த்தரிடத்தில் போய் சேர்ந்து விடுவார் என்பதே கர்த்தர் சொன்ன வார்த்தையா இருக்கிறது. கர்த்தர் அவருக்கு மனமிறங்கி இப்படிப்பட்ட ஒரு நற்காரியங்களை சொன்னார். இப்படி இது அப்படியே நடந்தது. உல்தாள் தீர்க்கதரிசினி சொன்னது போல கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடந்தது. இதன் பின்பாக யோசியா ராஜா சும்மா இருக்கவில்லை. அவர் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு தேவாலயத்தில் சென்று யூதாவிலும் எருசலேமிலும் இருந்து மூப்பர்கள் எல்லோரையும் வரவழைத்து அங்கு நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க செய்தார். அப்படி அவர்கள் வாசிக்கும் பொழுது யோசியா ராஜா கர்த்தரோடு உடன்படிக்கை செய்தார். நாங்கள் உம்முடைய கற்பனைகளுக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் கட்டுப்பட்டு நடப்போம் என்று கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் உடன்படிக்கை செய்தார்கள். அப்படி உடன்படிக்கை ராஜா செய்த போது ஜனங்களும் அதற்கு உட்பட்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள் மனப்பூர்வமாய். இப்படியாக கர்த்தருக்கு முன்பாக உடன்படிக்கை செய்யப்பட்டது. நியாயப்பிரமாண வார்த்தைகள் எல்லாம் ஜனங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ராஜாவும் தெரிந்து கொண்டார். அப்பொழுது தேவாலயத்தின் அருகே ஒரு தூணின் அருகே ராஜா நின்றிருந்தார். இதற்கு பின்பாக யோசியா ராஜா எருசலேமில் பொல்லாத ராஜாக்கள் வைத்திருந்த, இதற்கு முன்பாக இருந்த யோசியாவின் தகப்பன் வைத்திருந்த அந்நிய ஆவிகளுக்கு பலி செலுத்தும்படியாக வைக்கப்பட்ட மேடைகளை எல்லாம் எரித்து உடைத்து அவைகளை எல்லாம் நீக்கி போட்டார், அகற்றி போட்டார் யோசியா ராஜா.
எருசலேமில் வைக்கப்பட்டிருந்த சிலைகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் புறம்பே, எருசலேமுக்கு புறம்பே கொண்டு போய் அதை சுட்டெரித்து அதன் சாம்பலை பெத்தேலுக்கு அனுப்பிவிட்டார். இப்படியாக யோசியா ராஜா இஸ்ரவேல் தேசத்தையும் எருசலேமையும் சுத்திகரித்தார். அப்பொழுது எருசலேமில் வான சேனைகளுக்கு ஆராதனை செய்து வந்தார்கள். வான சேனைகளுக்கு ஆராதனை செய்து வந்தார்கள். அதாவது சூரியனுக்கு, நிலாவுக்கு, வானத்தில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எல்லாம் அவைகளையெல்லாம் தெய்வமாக நினைத்து அவைகளுக்கு தூபம் காட்டி தூப மேடைகளை உண்டு பண்ணி இப்படியெல்லாம் ஆராதனை செய்து கொண்டு வந்து இருந்தார்கள். இஸ்ரவேலில் நடக்கக்கூடாத அக்கிரமமான மிகப்பெரிய பாவங்கள் இவைகள். இப்படிப்பட்ட காரியங்கள் அங்கு நடந்து கொண்டிருந்தது. அப்படி வான சேனைகளுக்கு தூபம் காட்ட பயன்படுத்தப்பட்ட மேடைகளையும், அப்படி தூபம் காட்டினவர்களையும், அந்த வான சேனைக்கான சிலைகளையும் எல்லாவற்றையும் எடுத்து சுட்டெரித்து போட்டு அவர்களை, அப்படிப்பட்ட மனிதர்களையும் அழித்து போட்டார் யோசியா ராஜா. தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த தோப்பர் விக்கிரகத்தின் சிலையை எடுத்து புறம்பே, எருசலேமுக்கு புறம்பே கொண்டு போய் அங்கே எரித்து அதன் சாம்பலை அதை தூளாக்கி அந்த தூளை எடுத்து பிரேத குழிகளில், கல்லறைகளில் போட்டுவிட்டார்கள். இப்படியாக அவைகள் அழிக்கப்பட்டது. இதற்கு அடுத்ததாக பொல்லாத பாவங்கள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றி கொண்டிருந்த தனி மனித ஒழுக்கம் இல்லாத கற்பு நெறி தவறிய பொல்லாத பாவங்கள், மகா பெரிய இச்சைக்குரிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிற ஜனங்கள் அங்கு இருந்தார்கள். அவர்களை எல்லாம், அவர்களின் வீடுகளை எல்லாம் இதற்கென்று தனியாக இடங்களை ஏற்படுத்தி இச்சையான காரியங்களை நிறைவேற்றி வந்தார்கள். அப்படிப்பட்ட செயல்கள் நடைபெற்ற வீடுகளை எல்லாம் அழித்து போட்டு யோசியா ராஜா தேசத்தை சுத்தமாக்கினார். இதற்கு அடுத்ததாக யோசியா ராஜா யூதாவில் இருந்த ஆசாரியர்களை எல்லாம், லேவி கோத்திரத்து ஆசாரியர்களை எல்லாம் வர சொல்லி கேபா முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள மேடைகள், பொல்லாத ஆவிகளுக்கு வணங்குவதற்காக அவர்கள் ஏற்படுத்தியிருந்த மேடைகளை எல்லாம் தீட்டாக்கி அருவருப்பானதாக்கி சில மேடைகளை இடித்து போட்டு இப்படியாக தேசத்தை யோசியா ராஜா சுத்தமாக்கினார். எருசலேமில் தேவாலயத்தில் பலியிட வேண்டாம் என்றும் பலியிடாமலும் புளிப்பில்லாத அப்பம் மட்டும் புசிக்கும்படியாக அதற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. இப்படியாக யோசியா ராஜா இஸ்ரவேல் தேசத்தை சுத்திகரித்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். இந்த அளவுக்கு பாவம் பெருகி இருந்தது. அதையெல்லாம் சுத்தம் பண்ணும் வேலையில் யோசியா ராஜா இருந்தார். இப்படியாக நாமும் கூட நம்முடைய வீட்டிலும் நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய இருதயத்திலும் தனி மனித இருதயத்திலும் நான் எந்தெந்த காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது என்பதை தெரிந்து கொண்டு அவைகளையெல்லாம் நீக்கி போட்டு பரிசுத்தமாக்கி இந்த நாளிலே இந்நாளிலே நாம் நம்மை சுத்திகரித்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.